Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் வந்து ஒரு சிலர் எங்கிட்ட வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நான் இதை பற்றி அடிக்கடி நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட கட்டிங்ஸ் வாங்குறவங்க ஒரு சிலர் வந்து, எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர் வந்து கட்டிங்ஸ் வந்து காஞ்சி போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய ரீசன் இருக்குது. அதில் முக்கியமான ரீசன் ஒரு சில நம்ம பார்க்கலாம். டேபிள் ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக தேவைப்படாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் வச்சுருக்கீங்க அல்லது டேபிள் ரோஸ் வச்சுருக்கீங்கன்னா தண்ணீர் வந்து தினமும் ஊற்றிட்டு இருக்க வேண்டாம். ரெண்டு நாள் அல்லது மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த டேபிள் ரோஸ்க்கு நம்ம தண்ணீர் விட்டாலே போதும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த தண்ணீரோட அளவு தான். தினமும் தண்ணீர் விடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை இந்த செடிகளுக்கு. ஸோ அடிக்கடி செடிகளுக்கு தண்ணீர் விட்டுட்டே இருந்தீங்கன்னா செடிகள் அழுகி காஞ்சி தான் போகும். அதை பார்த்துக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேபிள் ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு ஃபுல் சன்லைட்டில் செடிகளை வைக்கணும். அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற சன்லைட். ஸோ ஒரு சிலருக்கு வந்து சன்லைட் வந்து கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ், அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அல்லது மதியத்துலேருந்து சாயங்காலம் வரைக்கும். அதனாலும் பரவாயில்ல. பட் வந்து எனக்கு சுத்தமாக வெயிலே இருக்காது அந்த இடத்துல நான் செடிகள் வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செடிகள் பூக்காது. ஸோ அதை பார்த்துக்கணும். கண்டிப்பாக வந்து சன்லைட் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும். அப்புறமா டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் வைக்கிறீங்கன்னா பூத்து முடிஞ்ச செடிகள்லேருந்து இந்த மாதிரி கட்டிங்ஸை கட் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாக வளரும். நல்லா பூத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த செடிகள் வந்து அப்படியே வளர்ந்துட்டு அப்படியே வளர்ந்துட்டு தான் இருக்குமே தவிர மொட்டுக்கள் வராது. ஸோ அதை வந்து நம்ம அப்பப்போ ட்ரிம் பண்ணி விடணும். இதை தான் வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விடுறோம்னு சொல்கிறது. நான் இப்போ ரீசெண்டாக என்னோடய செடிகளை வந்து நிறைய பேருக்கு நான் கொடுக்கல. ஏன்னா நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ஸோ நான் வந்து நிறைய செடிகள் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அதாவது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா பூக்காத செடிகளை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி மேலாப்பில் கட் பண்ணி விடவும் இப்போ எனக்கு புது தளிர்கள் நிறைய வளர்ந்துட்டுருக்கு நிறைய செடிகளில். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் கொடுக்க முடியாததுக்கு காரணம் இதுதான். ஏன்னா நமக்கு வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா புது தளிர்கள் வரும்போது அந்த தளிர்கள்லேருந்து மொட்டுக்கள் பூக்கள் வர கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா? ஸோ நம்ம என்ன செடின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுத்தோம்னா அது வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். ஸோ வளர்க்கலாம், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வளர்த்தடலாம். பட் பிகினர்ஸ் வந்து வளர்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து இப்போது டேபிள் ரோஸ் செடிகள் வந்து கட்டிங்ஸ் அதிகமாக கொடுக்கல, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால நமக்கு வந்து டேபிள் ரோஸ் செடிகள் வந்து வளரலை பூக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பூச்சி தாக்குதல். ஒரு சிலர் சொல்கிறீங்க மாவு பூச்சி அதிகமாக என்னோடய செடிகளில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ மாவு பூச்சி வந்து செடிகளில் கண்டிப்பாக இந்த செடிகளில் வரவே கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து தினமும் பார்த்துட்டே இருங்க. செடிகளை வந்து நம்ம வந்து செடிகள் வச்சா மட்டும் போதாது, அதை கொஞ்சம் கவனித்து பார்க்கும்போது தான், செடிகளை பராமரிப்பு கொடுக்கும்போது தான் நல்லா வளர்க்க முடியும், பூக்கள் நிறைய பூக்கும். ஸோ வெள்ளைப்பூச்சி வந்துருச்சுன்னா ஒரு சில செடிகளில் வளர வரும். ஸோ வ வரும்போதே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி விட்டுடணும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நம்ம வந்து அதிகமாக செலவுலாம் பண்ணவே வேண்டாம். நீம் ஆயில் ஸ்ப்ரே கூட பண்ண வேணாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சில செடிகள்லாம் அந்த ஸ்டெம்லாம் இருக்கும்போதே அந்த ஸ்டெம்மை கட் பண்ணி தூர போட்டுடணும். மே வேறு எந்த செடிகள் பக்கத்துலேயும் போட்டுடாதீங்க, அதை தள்ளி போட்டுடுங்க, டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டேபிள் ரோஸ் செடியில் மாவு பூச்சி இருக்கும்போது பக் அதாவது பார்த்த உடனே உடனே கட் பண்ணி போட்டுடணும். அல்லது நல்லா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு அந்த பூச்சியெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். ஆனால் சில செடிகளில் வந்து பூச்சி வந்து கீழே விழுந்துடும், மறுபடியும் அது செடிகளை வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் கட் பண்ணி போட்டுடுங்கன்னு சொல்கிறேன். செடிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா ப்ரூன் பண்ணி விட்டுடுங்க. நல்லா செடிகளை மொட்டையாக நல்லா அதாவது கட் பண்ணி விடுவாங்க இல்லையா, நல்லா தூரில் இருந்து ஒரு கொஞ்சம் தண்டு விட்டுட்டு மீதியை ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுடுங்க. அப்படி கட் பண்ணி விட்டுட்டு தினமும் தண்ணீர் விட்டுட்டு வாங்க. கொஞ்சம் உரமும் கொடுங்க, செடிகள் நல்லா தளிர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ புது தளிர்கள் வந்து அதுலேருந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். இனிமேலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், ஏன்னா மறுபடியும் மாவு பூச்சி வர சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் ஆரம்பிக்கும் போது நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்து போட்டுட்டோம்னா செடிகளை பூச்சி தாக்குதலேருந்து சர்வே பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.